Dikwella Urugamuwa பகுதியில் நேற்று இரவு சுமார் நானூற்று ஐம்பது மில்லியன் ரூபாய் பெறுமதியான முப்பத்து மூன்று கிலோகிராம் ஹெரோயினுடன் நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். போதைப்பொருள் ஒழிப்பு பிரிவினருக்கு கிடைத்த ரகசிய தகவலுக்கு அமைவாக குறித்த கைது நடவடிக்கை இடம்பெற்றுள்ளது. திக்வெல்ல ஊருகமுவ பகுதியில் உள்ள வீடொன்றில் ஹெரோயின் போதைப்பொருள் மறைத்து வைக்கப்பட்டுள்ளதாக கிடைத்த தகவலை தொடர்ந்து போலீஸ் போதைப்பொருள் ஒழிப்பு பிரிவினர் சில நாட்களாக விசாரணையை முன்னெடுத்து வந்துள்ளனர். அதன் பலனாக நேற்று இரவு குறித்த வீட்டை சோதனையிட்ட விசாரணை அதிகாரிகள் முப்பத்தி மூன்று கிலோகிராம் நூற்று ஆறு கிராம் ஹெரோயின் அடங்கிய இருபத்தி ஒன்பது பொதிகளை கண்டுபிடித்துள்ளனர். குறித்த வீட்டின் உரிமையாளரை கைது செய்து விசாரணைகளை முன்னெடுத்த போது ரன்மல்லி என்ற போதைப் பொருள் வர்த்தகரால் மேற்படி போதைப் பொருட்கள் அவருக்கு வழங்கப்பட்டிருப்பது தெரியவந்தது. ரன்மல்லி என்ற சந்தேக நபருடன் ஒரே பாடசாலையில் ஒரே தரத்தில் கல்வி பயின்றதாகவும் இருவரும் நெருங்கிய நண்பர்கள் என்றும் விசாரணைகளினூடாக தெரிய வந்துள்ளது. நானூற்று ஐம்பது மில்லியனுக்கும் அதிக பெறுமதியான போதைப் பொருள் கையிருப்பு குறித்த மேலதிக விசாரணைகளை போலீஸ் போதைப் பொருள் ஒழிப்பு பிரிவினர் மேற்கொண்டு வருகின்றனர். பதில் போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரியவின் அறிவுறுத்தலின் பேரில் குறித்த சோதனை மேற்கொள்ளப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.